ரீசெண்டாக சீரியல்லேருந்து விலகின நடிகை ஒருத்தங்க பார்த்தீங்கன்னா, எதனால் சீரியல்லேருந்து விலகின உண்மை காரணம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அது குறித்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. யார் அந்த நடிகை, என்ன சீரியலில் நடிச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி முழு விவரத்தையும் இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். விஜய் டிவியில் ஒளிபரப்பாயிட்டு இருந்த ஒரு ஃபேமஸான ஒரு தொடர் தான் nee naan kadhal. இந்த சீரியலில் அஞ்சலி கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வந்தவங்க தான் விஜே dhanusek. So இவங்க திடீர்னு அந்த சீரியல்லேருந்து விலகிறத பற்றி சோஷியல் மீடியாஸில் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. கூடவே ரீசெண்டாக தான் இவங்களுக்கு மணிங்கிற நபரோட திருமணம் உறுதி செய்யப்பட்டதும் நம்ம பார்த்துருப்போம். நம்ம சேனல்லே அது குறித்து ஒரு வீடியோவும் வந்தது. ஸோ இதுக்கு அடுத்த நிலையில் ஒரு சீரியல்லேருந்து விலகிறேன் அப்படிங்கிறதுனால இதுதான் காரணமா அப்படிங்கிற மாதிரி பேசப்பட்டுச்சு. ஸோ இந்த நிலையில தான் அவங்களே பேட்டியில் அது குறித்த உண்மை காரணத்தை சொல்லியிருக்காங்க. ரீசெண்டாக இவங்க டெங்கு காய்ச்சல் காரணமாக மருத்துவமனையில் அட்மிட் ஆகியிருக்காங்களாமா. கிட்டத்தட்ட இருபது நாளுக்கு மேலே மருத்துவமனையிலேயே இருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்காமா. சீரியல் ப்ரொடக்ஷன் டீம், சேனல் எல்லாருமே இவங்களுக்காக வெயிட் பண்ணியிருக்காங்களாமா. ஸோ சீரியல் ட்ராக்கையும் அஞ்சலி மருத்துவமனையில் இருக்கிற மாதிரியே கொண்டு போயிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா தான் சில பர்சனல் காரணமாக வர முடியல. ஸோ அவங்கள வெயிட் பண்ண வைக்கிறதும் சரியாக இருக்காது அப்படிங்கிறதுனால தான் சீரியல்லேருந்து நான் விலகிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இவங்க சொன்னாங்களாமா. ஸோ சேனலும் இவங்களோட கோரிக்கையை ஏற்றுக்கிட்டு அதை அக்செப்ட் பண்ணிட்டாங்களாமா. இதை தவிர மேரேஜ்னால் நான் சீரியல்லேருந்து விலகலை. ஸோ சீரியலில் விலகுனதுக்கும் என்னோடய வருங்கால கணவருக்கும் எந்த சம்மந்தமே இல்லை. ஸோ அது ரிலேட்டடாக நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் வந்துட்டுருக்கு. ஸோ அது என்னோடய தனிப்பட்ட முடிவு தான். உடம்பு சரியானதும் நான் மறுபடியும் சென்னைக்கு வந்துடுவேன். வந்ததும் கண்டிப்பாக ப்ராஜெக்ட்ல எல்லாம் மறுபடியும் நடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க அந்த பேட்டியில் சொல்லியிருக்காங்க. நீங்கள் தொடர்ந்து nee naan kadhal சீரியல் பார்த்துட்டு இருக்கவங்களா இருந்தீங்கன்னா இந்த அஞ்சலி கதாபாத்திரம் மாற்றப்படுறதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கமெண்ட்டை கீழே ஷேர் பண்ணுங்கள்.